பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பில் இருந்த டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அதிரடி கைது, விசாரணைகள் தீவிரம்.
வெட்டுவோம் கொத்துவோம் குளறாங்கன்னு சொல்லுங்க, அதில் வாங்காலும் ஒட்ட விழுமாட்டோம், அவ்வளவுதான் எனக்கு சொல்லிடும். வெட்டுவோம் வெட்டுவேன் நான் ஒருக்கா தொட்டு பாருங்க, நன்றி. வெட்டி விழுந்திருக்கும், அதுல எந்த சந்தேகம் இல்லை ஒரு ஆளுக்கு.
பாதுகாப்புக்கு துவக்கி கொடுக்கலாம், சரிதானே? பதினாறு துவக்கு பதினஞ்சு பதினாறு தோட்டாக்கள் இருக்கும் அதில்.
என்னிடம் துப்பாக்கியுள்ளது, இனி என்னை யாராவது எதிர்த்தால் நடுமண்டையில் சுட்டுத் தள்ளுவேன், எச்சரிக்கை விடுத்த Archuna ராமநாதன். பூசா சிறைச்சாலையில் படு பயங்கரமான பாதாள உலக தலைவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் சிம் அட்டைகள், விசாரணைகள் தீவிரம். களுத்துறை பகுதியில் ஏற்பட்ட பெரும் சோகம், கொத்துரொட்டியை உணவாக உட்கொண்ட இளைஞன் விடியற்காலையில் உயிரிழப்பு.
ඒ මිනිස්සු ගැන රජය කිසිසේත්ම මැදිහත් වුණේ නැහැ.
ராஜபக்ச குடும்பத்தால் சிக்கிய முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்கவிடம் விசாரணைகள் தீவிரம். அம்பலாங்கொடையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், படுகொலை செய்யப்பட்ட நிறுவனம் ஒன்றின் முகாமையாளர், துப்பாக்கிச் சூடை நடத்தும்படி உத்தரவிட்ட பெண் அதிரடி கைது.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலக குழுவினரிடம் வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இடம்பெற்ற விசாரணையில் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழு ஒன்றிடம் குறித்த ஆயுதம் கையளிக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை இராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகந்துரே மதுஷ் என்பவரின் விசாரணையை தொடர்ந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுதத்தின் தொடரெண்ணை சரிபார்த்த போது சம்பந்தப்பட்ட துப்பாக்கி தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்டது என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் விசாரணையின் போது அந்த மூத்த அரசியல்வாதி அது எவ்வாறு காணாமல் போனது என்பதை வெளியிட தவறிவிட்டதாகவும் அதன்படி அவர் சிஐடியால் கைது செய்யப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்த குளர்றாங்கன்னு சொல்லுங்க, இந்த வெட்டுவோம் கொத்துவோம் குளர்றாங்கன்னு சொல்லுங்க, அதில் வாங்காலும் ஒட்ட விழுமாட்டோம், அவ்வளவுதான் எனக்கு சொல்லிடும். அவர் தான் சுயிர் தானே அந்த பெட்ரோல் ஊற்றி எரிச்சார். ஓ, வெட்டுவோம் வெட்டுவேன் நான் ஒருக்கா தொட்டு பாருங்க, நன்றி. வெட்டி விழுந்திருக்கும், அதுல எந்த சந்தேகம் இல்லை ஒரு ஆளுக்கு. ஐயா அம்மாண்டு குத்துவோம் அந்த மாதிரியான வேலை தான் இவ. இதுல கன பேர் சொல்லிட்டு போயினா பிரதேச உறுப்பினர்கார போடுவோம் போடுவோம் எனக்கும் ஆசை யாராவது தொட்டு பாருங்க, துடாட்டியடா சட்டம் பிசாகி போயிடும்.
இடுப்பில்.
வெல்தான்
அட இடுப்புல ஒண்ணு இல்ல. சொல்றா சாரா போகுதுடா.
அது நிறைய மீம்ஸ்ல வந்து ஒன்று இருக்குது. அந்த போட்டோ போட்டு அதை மட்டும் அது
பதினாறு பதினஞ்சு பதினாறு தோட்டாக்கள் இருக்கும். அதில் அதில் அந்த இதில் இருக்குது வைத்திருப்பதற்கும் பாவிப்பதற்குரிய உரிமம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் டிசம்பர் முப்பத்தொராம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து அடுத்த வருஷம் இருபத்தொராம் தேதி வரைக்கும் வைத்திருப்பதற்கும் பாவித்திருப்ப பாவிக்க முடிய அனுமதி. பாவிக்கிறேன்டா நான் என்ன போ கொண்டு என்ன சோப் போடுறதா இல்லையே, அதை பாவிக்கிறதுக்குரிய அனுமதி இருக்குது. அப்போ பிரதேச உறுப்பினர்கள் வெட்டைக்குள்ள யோசிச்சுட்டு சரி வெறிய போட்டு இல்லை இப்போ அது வந்து சட்டம்.
சரியான விளக்கம். நிறைய பேர்ட்ட டவுட்டை தீர்த்து வச்சுட்டீங்க.
இது வந்து அது சொல்றது வெப்ப என்ன ஆக்ட் என்றால்.
இனி யாரும் என்னை எதிர்க்க முடியாது என்றும் அப்படி தன்னை எதிர்த்து அச்சுறுத்தினால் அளவாங்கால் நடுமண்டையில் ஓட்டை போடுவேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற யாழ்ப்பாண அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற யாழ்ப்பாண அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் உரையாற்றும் போது Archuna ராமநாதன் பல தடவை இடையூறு விளைவித்திருந்தார். இதனால் அர்ச்சுனாவுக்கும் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. அதன் பின்னர் பிரதேச சபை தவிசாளர்களுடன் Archuna கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். பின்னர் கூட்டம் முடிந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த Archuna தன்னிடம் துப்பாக்கி இருப்பதாகவும் இனி யாராவது தன்னை எதிர்த்து கதைத்தாலோ அல்லது தன்னிடம் சண்டையிட்டாலோ அவர்களின் தலை சிதறும்படி துப்பாக்கியால் சுடுவேன் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். களுத்துறையில் கொத்துரொட்டி சாப்பிட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொத்துரொட்டி சாப்பிட்டதால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் நேற்று முன்தினம் இரவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று அதிகாலை உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தில் கல்பத்த பட்டக்கோட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய திருமணமாகாத மகேஷ் சஞ்சீவ என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த இளைஞன் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வேலை முடித்து எட்டு முப்பது மணியளவில் வீடு திரும்பியுள்ளார். இதன்போது தனது சகோதரருடன் இணைந்து கொத்துரொட்டி சாப்பிட்ட பின்னர் வாந்தி மற்றும் வயிற்றுவலி ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து இளைஞன் கல்பத்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அடிப்படை சிகிச்சையின் பின்னர் அவர் ஹொரண மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கொத்துரொட்டியை சாப்பிட்ட சகோதரருக்கு எந்த உடல்நலக் குறைவும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. பிரேத பரிசோதனையை ஹொரணை மாவட்ட பொது மருத்துவமனையின் மரண விசாரணை அதிகாரி சுமேத குணவர்த்தன நடத்த உள்ளதாகவும் பிரேத பரிசோதனையின் பின்னரே அவரது மரணத்திற்கான காரணத்தை வெளிப்படுத்த முடியும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அங்குருவத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்துறவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட்.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, நான் நான் கதைக்கிறேன்.
இவரோட தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. இல்லைங்க, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்க டாக்டர் மேர் இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம்.
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தனது தாயாரை Archuna எம்பி திரும்பி கூட பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவை மத்திய அமைச்சிடம் வழங்குவது தொடர்பான விவாதம் இடம்பெற்றது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்க முயற்சித்த வேளை அவரை கருத்து தெரிவிக்க விடாமல் Archuna குழப்பினார். இதனால் அவர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது இவர் பெற்ற தாயாரையே பார்க்கவில்லை, அதற்கு இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இருக்கின்ற வைத்தியர்களே சாட்சி. நான் கதைக்கும் போது நீ கதைக்காதே, குரங்கை கொண்டு வந்து பக்கத்தில் அமர்த்தி இருக்கிறார்கள், இந்த மடையன் பக்கத்தில் இருப்பதால் எதுவும் கதைக்க முடியாமல் இருக்கின்றது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடும் தொனியில் சாடியுள்ளார். பூச உயர் பாதுகாப்பு சிறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக குற்றவாளிகளிடமிருந்து இவ்வாறு கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டில் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளதாக சிறப்பு அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் திகதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது லொக்குப்பட்டி, மிட்டிகம ருவான் மற்றும் தெமட்டகொட சமிந்த உள்ளிட்ட கைதிகளின் சிறை அறைகளில் கைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில கைபேசிகள் நிலத்தடியில் புதைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு நூற்று ஐம்பத்தி ஒன்பது சிம் கார்டுகள், நூற்றி பத்து சார்ஜர்கள் மற்றும் இணைய இணைப்பு வழங்கும் ஒரு ரூட்டர் ஆகியனவும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சிறையுள்ளிருந்தே குற்றச் செயல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சட்டவிரோத பொருட்கள் ஊழல் அதிகாரிகளின் உதவியுடன் சிறைக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாங்கொடை பிரதேசத்தில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காட்சியறை முகாமையாளர் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு இணைந்து நடத்திய விசாரணைகளிலிருந்தே பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. இதன்படி வெளிநாட்டில் மறைந்திருக்கும் பாதாள உலக கும்பலை சேர்ந்த கரந்தனிய சுத்தா என்பவர் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை சமீபத்தில் கிரிபத்கொடையில் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தது. இவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களின் போக்குவரத்துக்கும் அவர்கள் தப்பி செல்வதற்கும் உதவியுள்ளனர். பின்னர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு இணைந்து நடத்திய கூட்டு விசாரணையில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர்.
இதன்போது உளவு பார்க்க பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் கண்டுபிடித்தனர். மேலும் துப்பாக்கியை வழங்கிய பெண் பற்றிய தகவல்களும் தெரிய வந்தது. அதன்படி ஹிக்கடுவை சேர்ந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் கைத்துப்பாக்கி மற்றும் ரிவால்வரும் அவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. விசாரணையின் போது அந்த பெண் கரந்தெனிய சுத்தாவுடன் நேரடி தொடர்புடையவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தையிட்டி பகுதியில் விகாரை அமைந்துள்ள காணியின் உரித்து தொடர்பில் ஆராய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் தலையீட்டுடன் இதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்த சாசன மத மற்றும் கலாச்சார பிரதி அமைச்சர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நீதியான தீர்மானத்தை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி தொடர்பான சர்ச்சை தற்போது தீவிரமடைந்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையீடு செய்துள்ளதாகவும் கமகெதிர திசாநாயக்க தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ඒ මිනිස්සු ගැන රජය කිසිසේත්ම මැදිහත් වුණේ නැහැ.
முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ மீதான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யவே ரோஷான் ரணசிங்க அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச சொத்துக்களை குற்றவியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக சசீந்திர ராஜபக்ஷ விசாரிக்கப்பட்டு வருகின்றார். குறித்த விவகாரம் தொடர்பாக சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் கடந்த அக்டோபர் மாதம் பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.